ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, ஒரு பொழுதும் நீயாக என்னை தேடி வந்தாய் என்று நினைத்து விடாதே. உன்னை தேடி இந்த முருகன் நான் உன்னை வரவழைத்திருக்கின்றேன். அப்பேற்பட்ட என் அன்பு பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை மாற்றமும் உடனுக்குடன் கொடுத்து உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடி ஆசைப்பட்டபடி வாழ வைப்பேன். பேரதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. உன் கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் சொல்லி அழுதாயல்லவா? நான் மனம் உருகினேன். மனம் திறந்து நீ என் முன் நின்ற பொழுது மனம் உருகி உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையையும் நான் நிறைவேற்றி கொடுக்க ஓடி வந்திருக்கின்றேன். எந்த அளவிற்கு நீ என்னை நேசிக்கின்றாயோ அந்த அளவிற்கு நான் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன். பூர்வ ஜென்ம புண்ணியம் பல செய்திருக்கின்றாய். உன்னுடைய மூதாதையர்களுடைய தாய் தந்தையர்கள் செய்த புண்ணியங்கள் கூட உன் கணக்கில் நிறையவே நிரம்பி வழிகின்றது. பாவத்தின் பலனாக சில துன்பங்களை வேதனைகளை உன் வாழ்வில் நீ சந்திக்க நேரிட்டது. அந்த நாட்கள் நேற்றோடு முடிந்து பாவ கணக்குகள் அத்தனையும் தீர்ந்தது. இனி புண்ணிய கணக்குகளை நீ அனுபவிக்கக்கூடிய நேரம் வந்தாகிவிட்டது. அதற்கு அடித்தளமாக நாளை தினத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது உன் வாழ்விற்கு மிக பெரும் நன்மையை ஏற்படுத்தும். என் அன்பு குழந்தையை, எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கையில், வேலும் மயிலும் உன்னோடு துணை வந்து கொண்டு இருக்கையில் எதை நினைத்தும் பெரிதளவில் நீ வருத்தப்படாமல் இரு. உனக்கு வேண்டியதை இந்த முருகன் நான் செய்வேன் என்று, உனக்கு நல்வாழ்வை தருவேன் என்று முழுமையாக நீ நம்பு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நான் உன் வாழ்க்கையில் அவதரித்து கொண்டு இருக்கின்றேன். நீ தேடிய அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும்படி நான் ஆணையிட்டும் விட்டேன். என் அன்பு குழந்தையே, இந்த முருகனிடத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்பது ஏராளம். அது அத்தனையையும் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்க தீர்மானம் எடுத்து விட்டேன். என்னை நினைத்து மனம் உருகி நீ சொன்ன நாமங்களும் மந்திரங்களும் ஒரு பொழுதும் வீண் போகாது. பொறுமையுடன் இத்தனை நாள் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ நினைத்த அனைத்தும் கைகூடி வரப்போகின்றது. அமைதியாக இருந்தாய் அல்லவா? உன்னுடைய மனதை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினார்களோ, உன்னை தோல்வியை சந்திக்க வைத்தார்களோ, அவமானத்தை ஏற்படுத்தினார்களோ, அவர்களே வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை பல மடங்கு உயரத்தை எட்டப்போகின்றது. நீ கண்ணீர் சிந்திய நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சோக கதைகளை நினைத்தால் எனக்கே கண்ணீர் வருகின்றது. அந்த அளவிற்கு நீ வாழ்க்கையில் சோதனைகளை வேதனைகளை பட்டு விட்டாய். போதும் அத்தனையும். இனி கண்ணீர் என்ற பேச்சுக்கே உன் வாழ்வில் இடமில்லை. சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்து புன்னகையோடு நீ வாழப் போகின்றாய். அப்படி நீ வாழ்வதை பார்த்து இந்த முருகன் நான் மனம் உவந்து மேலும் மேலும் பல நன்மைகளை வாரி வாரி வழங்க வந்து விட்டேன். உன் மனதிற்குள் எதை திரும்ப திரும்ப வேண்டும் வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும்.
நல்ல எண்ணங்களோடு இருக்கும் உன்னுடைய வாழ்வில் நீ விரும்பிய அத்தனை நன்மைகளும் வந்து சேரும். கஷ்டங்களும் வேதனைகளும் தீர்ந்தது. இனி இன்பங்களும் மகிழ்ச்சியும் காத்திருக்கின்றது. நல்லதே நடக்கும்.